வணக்கம். சமூகம் டிவியின் பாதுகாப்பு செய்திகளோடு இணைந்திருக்கிறோம். ஹமாஸ் அமைப்புக்கு நிதியுதவி அளித்த நபர் வான்வெளி தாக்குதலில் படுகொலை. இஸ்ரேலை தாக்க வேண்டாம் ஈரானை வலியுறுத்திய இங்கிலாந்து. அங்காரா ஏ ஃபைவ் விண்வெளி ராக்கெட்டை சோதனை செய்தது ரஷ்யா. சீனாவுடனான உறவு முக்கியத்துவம் வாய்ந்தது மோடி தெரிவிப்பு. பாகிஸ்தானில் தீவிரவாதத்தை நிறுத்த இந்தியா ஒத்துழைக்க தயார் ராஜ்நாத் சிங் அதிரடி. பதினான்கு போர் விமானங்கள், ஆறு கப்பல்கள் தைவானை சுற்றிய சீனா அத்துமீறல். இஸ்ரேல் காசாவின் ரஃபா நகரில் போரை தீவிரப்படுத்தியுள்ளது. ஹமாஸ் அமைப்புக்கு நிதியுதவி அளித்து வந்தவரான நாசர் யாகூப் யாபர் என்பவர் இஸ்ரேல் பாதுகாப்பு படை நடத்திய வான்வழி தாக்குதலில் கொல்லப்பட்டுள்ளார். இவர் ரஃபா நகரில் ஹமாஸ் அமைப்பின் ராணுவ நடவடிக்கைகளுக்கு வேண்டிய நிதியை அளித்து வந்திருக்கின்றார். கடந்த டிசம்பரில் மட்டுமே அவர் லட்சக்கணக்கான டாலர்களை வழங்கியிருக்கிறார். இது தவிர கடந்த சில நாட்களாகவே வடக்கு காசாவின் சிஜையா பகுதியில் இஸ்ரேல் அதிரடி நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. இதில் ஹமாஸ் அமைப்பினர் பலர் கொல்லப்பட்டுள்ளனர். அவர்களின் பயிற்சி மையம் ஒன்று அழிக்கப்பட்டது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மத்திய காசா பகுதியில் ஹமாஸ் அமைப்பின் தளங்களை வான், தரை மற்றும் கடற்படை வழியே சென்று இஸ்ரேல் தாக்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இங்கிலாந்து வெளியுறவு அமைச்சர் ஈரான் வெளியுறவு அமைச்சரை தொலைபேசியில் அழைத்து இஸ்ரேலை தாக்க வேண்டாம் என்று ஈரானுக்கு வலியுறுத்தியதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஈரான் தூதரகம் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்களை இங்கிலாந்து மற்றும் அமெரிக்கா கண்டிக்கவில்லை என்று ஈரான் வெளியுறவு அமைச்சர் இதன்போது பதிலளித்துள்ளதாக கூறப்படுகிறது. ஈரான், இஸ்ரேல் ஆகிய நாடுகளுக்கிடையில் தற்போது பதற்றம் அதிகரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ரஷ்யா வியாழக்கிழமை தனது அங்காரா ஏ ஃபைவ் விண்வெளி ராக்கெட்டை முதல் முறையாக தூர கிழக்கில் உள்ள காஸ்மோட்ரோமிலிருந்து சோதனை நிகழ்த்தியதாக ரஷ்ய ஊடகங்கள் கருத்து வெளியிட்டுள்ளன. ரஷ்யாவின் முதல் சோவியத் கால விண்வெளி ராக்கெட்டான அங்காரா ஏ ஃபைவின் சோதனையின் நோக்கம் பாரிய விண்வெளி சக்தியை நோக்கமாக கொண்டிருக்க வேண்டும் என்ற மாஸ்கோவின் லட்சியத்தையும் ரஷ்யாவின் பாதுகாப்பு முக்கியத்துவத்தையும் அடிக்கோடிட்டு காட்டியுள்ளனர். ஆனால் அங்காரா ராக்கெட்டின் இரண்டு ஏவுதல்கள் செவ்வாய் மற்றும் புதன்கிழமை இரண்டிலும் கடைசி நிமிடத்தில் செயலிழந்தது. இதனைத் தொடர்ந்து வியாழக்கிழமை மூன்றாவது முறையாக இந்த சோதனை நடத்தியிருந்த நிலையில் அது வெற்றி கண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முதல் அங்காரா ஏ ஃபைவ் சோதனை விமானம் இரண்டாயிரத்தி பதினான்கில் நடந்தது. மற்றொன்று இரண்டாயிரத்தி இருபதில் வடக்கு ரஷ்யாவில் உள்ள பிளெசெட்ஸ்கில் நடந்தமை குறிப்பிடத்தக்கது. சீனாவுடனான உறவு முக்கியத்துவம் வாய்ந்தது என்று குறிப்பிட்ட பிரதமர் நரேந்திர மோடி, எங்கள் எல்லைகளில் நீடிக்கும் பதற்றமான சூழ்நிலையை அவசரமாக நிவர்த்தி செய்ய வேண்டிய அவசியம் உள்ளது. இதனால் இருதரப்பு தொடர்புகளில் உள்ள அசாதாரண போக்கை குறைக்க முடியும் என கூறியுள்ளார். எல்லைப் பகுதிகளில் தொந்தரவு செய்தால் சீனாவுடனான உறவு சாதாரணமாக இருக்க முடியாது என்றும் இந்தியா ஏற்கனவே கூறியுள்ளது.
இரண்டாயிரத்தி இருபது மேயில் கிழக்கு லடாக்கில் சீன ராணுவத்தின் நடவடிக்கைகளால் இந்தியா சீனா எல்லை விவகாரங்களில் ஆலோசனை மற்றும் ஒருங்கிணைப்புக்கான செயல்பாட்டு பொறிமுறையின் மூத்த தளபதிகளுக்கும் இடையே இரு நாடுகளும் தொடர்ச்சியான சந்திப்புகளை நடத்தி வந்தன. இதனையடுத்து இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையிலான நிலையான மற்றும் அமைதியான உறவுகள் இரு நாடுகளுக்கு மட்டுமல்ல முழு பிராந்தியத்திற்கும் உலகிற்கும் கவலையை ஏற்படுத்தியது என்று பிரதமர் மோடி நியூஸ் வீக்குக்கு தெரிவித்துள்ளார். இந்தியாவை பொறுத்தவரை சீனாவுடனான உறவு முக்கியமானது மற்றும் குறிப்பிடத்தக்கதாகும். எங்கள் ராஜதந்திர மற்றும் ராணுவ மட்டங்களில் நேர்மறையாக இருப்பதாகவும் அதனை சீனா சற்று கடைபிடிக்க தவறுவதாகவும் மோடி தெரிவித்துள்ளார். பாகிஸ்தான் மண்ணில் தீவிரவாத செயல்களை முறியடிப்பதற்காக அந்நாட்டுக்கு உதவுவதாக மத்திய பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் வியாழக்கிழமை தெரிவித்துள்ளார். இருப்பினும் பயங்கரவாதத்தை பயன்படுத்தி இந்தியாவை ஸ்திரமற்ற நிலைக்கு கொண்டு செல்வதே பாகிஸ்தானின் நோக்கமாக இருந்தால் அதன் விளைவுகளை பாகிஸ்தான் அனுபவிக்க வேண்டியிருக்கும் என்றும் அவர் எச்சரித்துள்ளார். எல்லையை தாண்டி தப்பிச் செல்ல முயலும் பயங்கரவாதிகளை இந்தியா தொடரும் என்று பாகிஸ்தானுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் அவர்கள் பாகிஸ்தானுக்கு ஓடினால் அவர்களை கொலை செய்வதற்காக பாகிஸ்தானுக்குள் நுழைவோம் என்றும் அவர் கூறியிருந்தார். முன்னதாக பாகிஸ்தானில் பயங்கரவாதிகளை குறிவைத்து கொலைகளை இந்தியா நடத்துவதாக பிரிட்டிஷ் நாளிதழான தி கார்டியன் அறிக்கை வெளியிட்டிருந்தது. இந்த கூற்றை தவறான மற்றும் தீங்கிழைக்கும் இந்திய எதிர்ப்பு பிரச்சாரம் என்று அரசாங்கம் நிராகரித்துள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. சீனாவையொட்டியுள்ள தைவான் சுயாட்சி தன்மையுடன் தனி நாடாக செயல்பட்டு வருகிறது. எனினும் தன்னுடைய ஒருங்கிணைந்த பகுதிகளில் ஒன்றாக தைவானை சீனா பார்க்கிறது. தைவானுக்கு அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள் ஆதரவு கரம் நீட்டி வருகின்றன. இதனால் ஆத்திரமடைந்துள்ள சீனா அவ்வப்போது தைவானை சுற்றி ராணுவ நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தி வருகிறது. அவ்வப்போது சீனாவைச் சேர்ந்த ராணுவ விமானங்கள், கடற்படை கப்பல்கள் தைவானின் வான்பரப்பை சுற்றி வந்து அத்துமீறலில் ஈடுபட்டு வருகின்றன. இதனை கண்டறிந்து தைவானும் பதில் நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகிறது. இந்நிலையில் சீனாவின் பதினான்கு போர் விமானங்கள், ஆறு கடற்படை கப்பல்கள் நேற்று காலை ஆறு மணி முதல் இன்று காலை ஆறு மணி வரையிலான காலகட்டத்தில் தைவானை சுற்றி வந்துள்ளன என தைவானின் தேசிய பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அவற்றில் இரண்டு விமானங்கள் தைவானின் ஜலசந்தி மத்திய கோட்டு பகுதியில் பறந்துள்ளன. நான்கு விமானங்கள் அந்நாட்டின் வான் பாதுகாப்பு கண்டறியும் மண்டல பகுதிக்கு உட்பட்ட தென்மேற்கு மற்றும் தென்கிழக்கு மூலை பகுதிகளில் பறந்துள்ளன. சீனாவின் இந்த நடவடிக்கையால் அவர்களுடைய ராணுவ நடவடிக்கையை கண்காணிக்கும் வகையில் விமானம், கடற்படை கப்பல்கள் மற்றும் வான் பாதுகாப்பு ஏவுகணை சாதனங்களை தைவான் குவித்துள்ளது. நடப்பு ஏப்ரலில் இதுவரை சீனாவின் ராணுவ விமானங்களை எழுபத்தி ஒரு முறையும் மற்றும் கடற்படை கப்பல்களை அறுபத்தி மூன்று முறையும் தைவான் கண்டறிந்துள்ளது என தைவான் நியூஸ் செய்தி நிறுவனம் வெளியிட்ட அறிக்கை தெரிவிக்கின்றது.
கடந்த மார்ச் மாதத்தில் மட்டும் தைவானை சுற்றி சீனாவின் முன்னூற்றி ஐம்பத்தி ஒன்பது ராணுவ விமானங்கள் மற்றும் இருநூற்றி நான்கு கடற்படை கப்பல்கள் கண்டறியப்பட்டன எனவும் தைவான் நியூஸ் தெரிவித்துள்ளது. தைவானின் வான் மற்றும் கடல் பகுதிகளை சுற்றி இயங்கி வரும் கடற்படை கப்பல்கள் மற்றும் ராணுவ விமானங்களின் எண்ணிக்கை கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு செப்டம்பரில் இருந்து தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. இது தைவானுக்கு அச்சுறுத்தலாக இருந்து வருகிறது. எனினும் இதற்கு தைவான் பதிலடியும் கொடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் சமூகம் டிவியின் இன்றைய பாதுகாப்பு செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.